அன்பார்ந்த MAYILOSAI TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சமயம் கிருஷ்ணரும் Arjunan உம் பேசிகிட்டு இருக்கும்போது Arjunan வந்து கிருஷ்ணர்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்குறான். கிருஷ்ணா, தர்மரும் வந்து யாரும் கேட்காம நிறைய தான தர்மங்கள்லாம் செய்கிறார், அதே போல் கர்ணனும் தான தர்மங்கள்லாம் செய்கிறார். ஆனால் எல்லாருமே கர்ணனை மட்டுமே வந்து பெருசாக பேசுகிறாள், அது ஏன் அப்படின்னு கேட்குறான். உடனே krishnar, ஓஹோ இதுவா அவன் சந்தேகம், சரி வா என் கூடன்னு சொல்லி Arjunan அழைச்சின்னு போகிறார். அப்படி போகும்போது ரெண்டு பேரும் ஒரு பிராமண வேஷத்தில் போகிறான். நேராக போய் தர்மர்கிட்ட போய் இந்த மாரி நாங்கள் வந்து ஒரு யாகம் செய்ய போகிறோம், அதுக்கு யாகத்துக்கு வந்து சந்தனக்கட்டைகள்லாம் வேணும் அப்படின்னு கேட்குறார். உடனே DHARMAR வேலையாளை கூப்பிட்டு போய் சந்தன மரத்தை வெட்டி எடுத்துன்னு வாங்குறான். அவன் போய் சந்தன மரங்களை வெட்டி அப்படி எடுத்துன்னு வரான். எல்லாம் ஒரே ஈரம் சொன்னு இருக்குது. ஏன்னா மழைக்காலம் வேறு, மழை பெஞ்சிருக்கு. அப்போ krishnar சொல்கிறார், இல்லை இதெல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது, இது யாகத்துக்கு உதவாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரெண்டு பேரும் கர்ணன்ட்ட போகிறான். கர்ணன்ட்ட போய் இதே மாதிரி கேட்குறான், இந்த மாதிரி யாகம் பண்ணுறதா இருக்கும், எங்களுக்கு சந்தனக்கட்டைகளை கொடுத்து உதவி பண்ணணும் அப்படிங்கிறான். அப்போ உடனே karnan வந்து, இது மழைக்காலமாக இருக்குது, சந்தனக்கட்டைகள்லாம் ஒரே ஈரமாக இருக்கும், அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு கொஞ்சம் இருங்க இதோ வரேன் அப்படின்ட்டு நேராக உள்ளே போய் ஒரு கோடாலி எடுத்துன்னு வந்து தான் வீட்டை மரக்கதவு ஜன்னல் எல்லாத்தையும் வெட்டினான். ஏன்னா எல்லாமே சந்தன மரத்தால் செஞ்சது. வெட்டி கொண்டு வந்து அவள்கிட்ட கொடுக்குறான், இந்தாங்க எடுத்துன்னு போங்கன்னு. அதை வாங்கிட்டு ரெண்டு பேரும் வெளியில் வரா. அப்போ krishnar வந்து Arjunan ஐ பார்த்து கேட்குறார், பார்த்தாயா அர்ஜுனா, நம்ம தர்மர்கிட்ட வந்து நீ சந்தன மரம் வேண்டி கேட்டு நீ கதவையும் வாச கதவையும் ஜன்னலையும் வெட்டி கொடுன்னா DHARMAR வெட்டி கொடுத்துருவார், மாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஆனால் DHARMAR சிந்திக்கலை, ஆனால் karnan வந்து யோஜனை பண்ணான். இப்போ தெரியறதா இதுலேருந்து DHARMAR செய்கிறது தர்மம், karnan கொடுத்தது அவன் விருப்பம். எந்த வேலையும் விருப்பத்தோடு செஞ்சால் அது வந்து போற்றப்படும் செயலாகும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கடமைக்காகவோ இல்லை நிர்பந்தமோ தேவையோ எதுவாக இருந்தாலும் சரி, விருப்பத்தோடு செஞ்சால் அது போற்றப்படும் ஒரு செயல். அதுலேருந்து நம்ம வெற்றி பெறலாம். வாழும் வரைக்கும் யாருக்கும் துன்பம் தராமல் பிறர் மனசு நோகாமல் வாழணும். விழிப்புணர்வு இன்றி, அதாவது விழிப்புணர்வு இன்றி வாழ்வதே பாவம், விழிப்புணர்வோடு வாழறது புண்ணியம். இதுதான் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது நேயர்களே. நீங்களும் அனுதினமும் கிருஷ்ணரை ஸ்மரணம் பண்ணி நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.